Hello student, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பார்ட் ஃபோர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்னென்னா மியூசிக் டான்ஸ் ஃபெஸ்டிவல். ரீசெண்ட் டேஸில் நம்ம S S C M T Sக்காக G S and G K previous question, அதாவது இப்போ முடிஞ்ச சிஜிஎல் அண்ட் சிஎஸ்எஸ்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம detail explanation both Tamil and இங்கிலீஷில் பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி டேஸ் ஸ்ட்ராட்டஜி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்ம ஃப்ரெண்ட் நிதிஷ் அவர் ஹவால்தாராக இருக்கார், அவர் சொன்ன ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, first question, Cheraw dance. Cheraw dance வந்து எதை ஹோல்டு பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க? ஷோல்ட்ரா, ஹாமா, வைஸ்டா, விரிஸ்டா, அதாவது தோல், கை, இடுப்பு, மணிக்கட்டுகள். இதோடைய ஆன்சர் பார்த்தோம்னா ஹார்ம்ஸ். ஜோரா டான்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரி கை கூப்பி கை கோத்துக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அது எந்த ஊர்லன்னு பார்த்தோம்னா குமணன் உத்தரகாண்ட் மாநிலத்துல நடக்குது. இது சர்க்கிள் அண்ட் லிங்க் தம் செல்ஃப்ல ஹோல்ட் பண்ணி டான்ஸ் ஆடுவாங்க. ஏன் அதர் ஆன்சர் வராது? அதர் ஆன்சர் பார்த்தோம்னா ஷோல்டர் லிங்கிங் டான்ஸ் பார்த்தோம்னா பல்கன். அப்போ ஷோல்டர் லிங்கிங் டான்ஸ்ன்னு பார்த்தா பல்கன் டான்ஸ். வைஸ்டோலிங் டான்ஸ்ன்னு பார்த்தோம்னா இது சவுத் ஆப்பிரிக்கன் ஆர் யூரோப்பியன். இடுப்பையோ இல்லை மணிக்கட்டையோ பிடிச்சி ஆடுற டான்ஸ்ன்னு பார்த்தோம்னா அது South Africa. Second question, most notable feature of Rauf dance. Rauf dance உடைய காஷ்மீர்ல இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதோடைய ஃபீச்சர்ஸ் எந்த விஷயத்தை வச்சு அவங்க டான்ஸ் வெளிப்படுத்துவாங்கன்னா ஃபுட் ஒர்க், காலை தூக்கி ஆடுவாங்க. இந்த இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுல டான்ஸ் ஆடுவோம்ல, அதுதான் ரவுஃப் டான்ஸ் நம்ம இப்போ பார்க்குறோம். Rauf is known as the rhythmatic and footwork. Women stand in two rows facing each other. இப்படி இப்படி பார்த்துருப்பாங்க, இங்கிட்டு பார்த்துருப்பாங்க, இவங்க இங்கிட்டு பார்த்துருப்பாங்க. முன்னாடி பின்னாடி போயிட்டு போயிட்டு அவங்களுடைய ஃபுட் ஒர்க்கை அப் அண்ட் டவுன் பண்ணுவாங்க. அதே பரதநாட்டியம் கதகளி நம்ம பார்த்தோம்னா அவங்க ஹேண்ட் கெச்சர்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ப பரதநாட்டியத்தில் வந்து அந்த கையை தூக்கி அந்த கையில நாட்டியங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, இதெல்லாம் பரதநாட்டியமும் கதகளி வரும். அப்போ ஹேண்ட் கெச்சர்ஸ்னா அது பரதநாட்டியம் அண்ட் கதகளி. ரவுஃப் டான்ஸ்ல ஃபுட் ஒர்க். இதெல்லாம் பார்க்கணும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், பட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரவுஃப்னா அதில் எஃப் இருக்கு, எஃப் ஃபார் ஃபுட் ஒர்க் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து primary instrument used in performance of the Burkatha in Andhra Pradesh. அந்த புருக்கத்தான்ற அந்த பண்டிகையில அந்த நிகழ்ச்சியில எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க, எந்த இசைக்கருவின்னு கேட்டாங்கன்னா தம்பூரா. இந்த தோலக்குன்றது பார்த்தோம்னா இது வந்து ட்ரம், இது யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுதான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது ஸ்டோரி டெல்லர் ஒரு நிகழ்ச்சி, கதை சொல்ற ஒரு நிகழ்ச்சி. அதுல தம்பூரா, தம்பூரான்றது ஒரு ஸ்ட்ரிங்குடு இன்ஸ்ட்ருமெண்ட். இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்களேன், ஸ்ட்ரிங்குடு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் தம்பூரா. தோலக் வந்து பார்த்தோம்னா ட்ரம்மு. இது வந்து நாட்டுப்புற பாடலுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து இந்த புருக்கர்தான் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே நூட்டுன்னு பார்த்தோம்னா காஷ்மீரி போர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்.
இது காஷ்மீரி போட். போட்னா அந்த பூத்தொட்டி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரகாப், இது வந்து ஸ்ட்ரிங்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், more common in Afghanistan, north west India. இந்த இடத்துலலாம் அது யூஸ் பண்ணுவாங்க. Fourth question, which type of folk Haryana? ஹரியானால வந்து எந்த நாட்டுப்புற பாட்டு ராகனின்னு சொல்லி பாடுவாங்க? எதை வந்து ராகா ராகினி சிஸ்டத்தோட பிரபலமாக அதை அறியப்படுறது நம்ம பார்க்கலாம். இது பார்த்தோம்னா ஃப்ளோக் டான்ஸ் தான், ஏன்னா ஃப்ளோக் சாங் தான். இங்கே நம்மளுக்கு ஃப்ளோக் சாங்னு வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக இந்த ராகினின்றது ஃப்ளோக் சாங்காக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணியக்கூடிய இதெல்லாம் போட்டுடலாம். ஆப்ஷன் பாருங்களேன். Folk songs perform during the song the folk theatre is called Ragini. ராகினின்றது அந்த நாட்டுப்புற பாடலை சொல்கிறது தான் வந்து ராகினி. அதே சீசனல் சாங்னா Phagang or Lubis have their own specific names, categories not generally called Ragini. இதெல்லாம் வந்து ராகினின்னு சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் வந்து சீசனல் சாங்ஸ், இது ஃப்ளோக் சாங். அதுக்கப்புறம் குருவின் கைஸ் கன் கயா, இந்த கம்போசிஷன் எந்த ரிதமிக் சைக்கிளில் வரும்னு நம்ம ஆல்ரெடி பார்ட் டூவோ பார்ட் த்ரீ நம்ம பார்த்துருப்போம். இந்த சிக்ஸ்டீன் பார்ட்னா என்ன, நைன் பார்ட்னா என்ன, தீஷ்ரானா என்ன, தின்டால்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா பார்ட் டூவில் பார்த்துருந்தோம். அதே தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. இந்த இந்த கம்போசிஷன் எந்த பார்ட்டில் வரும், எந்த ஒரு சைக்கிள் ரிதமிக் சைக்கிள்னு பார்த்தோன்னா தீந்தால். தீந்தால் தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா தீந்தால் வந்து பார்த்தோம்னா பதினாறு பீட் சைக்கிள். இந்த பதினாறு பீட் சைக்கிளில் தான் வந்து இந்த குரு பின் கைசா இந்த சாங் வந்து கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜப்பட்டால், ஜப்டல்னா டென் பீட்ஸு, ரூபாக்னா செவன் பீட்ஸு, கீவாரனா எயிட் பீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்ட் டூவில் பார்த்துருக்கோம். அப்போது இந்த சாங் வந்து சிக்ஸ்டீன் பீட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குருபின் கைசா கன்கயா. அதுக்கப்புறம் sixth question, Kharchi festival primarily. Kharchi festival வந்து எதை ரிலேட்டடாக இருக்குது? நமக்கு தெரியும் கராச்சி, இது வந்து பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு ஊர். இது வந்து கராச்சி, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது வந்து ஃபெஸ்டிவல். இது எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா veneration of indigenous tribal deities, பழங்குடி தெய்வங்களுக்காக வழிபடுறதுக்கு தான் இது கொண்டாடுறாங்க. அப்போ ஆன்சர் பார்த்தோம்னா Kharchi Puja is majorly Tripura, Tripura மாநிலத்தை தான் இது கொண்டாடுறாங்க. பதினாலு ட்ரைபல் டீட்டிஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பதினாலு தெய்வங்கள் வச்சுருந்தாங்கல்ல, அந்த ஃபோட்டோ கூட நம்ம பார்ட் டூவில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. Why others are incorrect? Lord Jagannathan எங்கே இருக்கு? ஒரிசால இருக்கு, கண்டிப்பாக அது வராது. Tripura as the state good state, the Kharchi is the regional festival, not political anniversary. இது வந்து ஒரு நாட்டுப்புறம், அதுக்கப்புறம் மத ரீதியான ஒரு பண்டிகை, இது அரசியலுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அதுக்கப்புறம் காம்பாலா ஃபெஸ்டிவல். காம்பாலா ஃபெஸ்டிவல்னால் நம்ம பொங்கலில் ஜல்லிக்கட்டு மாதிரி கர்நாடகாவில் அந்த மாட்டை ஓட விட்டு பின்னாடி துரத்திட்டே போவாங்க. அப்போ பஃபோலோ ரேசிங், இதுதான் வந்து காம்பாலா. காம்பாலா ஏன் கொண்டாடுறாங்கன்னா, the race held in the muddy paddy fields of the coastal Karnataka, அதாவது தக்ஷிணா வந்து சவுத்துன்னு அர்த்தம். தக்ஷிண கன்னடா, சவுத் கன்னடாவில் வந்து இது கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் உடுப்பியில் இந்த காம்பாலா இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன் அடுத்த அடுத்த ஆப்ஷன் ஏன் கரெக்ட் இல்லைன்னா, ஆர்வ சீசனில் இது மட்டும் தான் கொண்டாடுவாங்க. மற்றதெல்லாம் பார்த்தாங்கன்னா இந்த temple fair, classical music, tribal ரிச்சுவல்ஸ்லாம் கொண்டாட மாட்டாங்க. இது அறுவடையின் காலத்துல தான் இந்த காம்பாலா நன்றி செலுத்துகிற விதமாக அந்த விளையாட்டை விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் ஓஜிகிரி டான்ஸ். ஓஜிகிரி டான்ஸ் எந்த ஊரில் பண்ணுவாங்க? அதே மாதிரி women balancing the bottles and lamps associate with tribe and ஸ்டேட்னு கேட்டிருக்காங்க. அப்போது இந்த ஓஜிகிரி டான்ஸ் நம்மளுக்கு எந்த ஊருன்னு பார்த்தோன்னா திரிபுரா தான். இதுவுமே ரெனகா கம்யூனிட்டி. நம்ம செகண்ட் ஆப்ஷன் இங்கே கரெக்ட்னு ஆல்ரெடி போட்டோம். பட் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டு உங்களுக்கு சொன்னால் இன்னும் ஈஸியாக புரியும். Famous for dancers ability to balance the object heads moving their lower bodies. தலையில் வந்து நம்ம கரகாட்டம் மாதிரியே இருக்கும் இவங்களுடைய ஓஜிகிரி. இந்த ஓஜிகிரியை நடத்துறது யாருன்னா ரெனங்கா ரெனங் கம்யூனிட்டி. அப்போ answer Renang community, Tripura. Other option ஏன் வரலன்னா போடோஸ் ஃப்ரம் அசாம். அசாமில் தான் போடோஸ் இருக்கும். அது வந்து பங்குரம்மா நம்ம படிச்சிருப்போம். அனாகிமிஸ் வந்து நாகாலாந்து. ஹார்ன்பில் ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அங்கே தான் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஓஜ்கிரியில் வராது, இது பேலன்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாவது பார்த்தோம்னா நாகாரா ஸ்டைல் சிகேரா டிசைன். நாகாரா ஸ்டைலில் இருக்கிற சிகேரா டிசைன்னு பார்த்தோம்னா ஸ்கொயர் பேஸ் கர்விங் வால்ஸ், ஸ்கொயராக இருக்கும் பட் கர்விங்காகவும் இருக்கும். சொல்லப்போனால் சிலிண்ட்ரிக்கல் மாதிரி நம்ம சொல்லலாம். வளைந்த சுவர்களுடன் கூடிய சதுர வடிவு அடிப்படை. இதுதான் வந்து Nagara style. North Indian temple எல்லாமே முக்கால்வாசி இப்படி தான் இருக்கும். கர்நாடகா சைடு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு சைடுனா டிராவிடன் ஸ்டைல்னு ஒன்று வரும், டிராவிட ஸ்டைல். இதெல்லாம் நம்ம டெம்பிள்ஸ் அண்டு ஹிஸ்டாரிக்கல் கல்ச்சர்ஸில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் டோம்ஸா கேரக்டரிஸ்டிக் இண்டோ இஸ்லாமிக் ஆர்கிடெக்சர் தான் வரும் dome. Circular base are rare simple as Nagara form. நாகாரால circular கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க ஸ்கொயராக கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் Tamasha is folk theatre mainly found in. Tamasha dance எந்த ஊர்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் வேற என்ன டான்ஸ் ஃபேமஸ்? லவனி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மகாராஷ்டிரா டான்ஸ் ரொம்ப ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, அதுக்கப்புறம் தமிழ்நாடுலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம டான்ஸை ஞாபகம் வச்சுக்கும் போது. இந்த சமத்தா டான்ஸ் என்னன்னா Form the Maharashtra traditional ஃபோக்காக தான் இருக்கும். Combination dance, music, drama, popular form of the entertainment. ஒரு வந்து ஒரு கருத்து சொல்லாமல் ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் அந்த டான்ஸ் இருக்கும். சொசைட்டி ரிலேட்டடாகவும் அதெல்லாம் இருக்காது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் கதகளி, தியம் இந்த ரெண்டு டான்ஸ் தான், தமசா அங்கே வராது. அதுக்கப்புறம் கர்நாடகா வந்து எதுக்கு ஃபேமஸ்னா யாஷ் யாக்கஷங்கா, அதுக்கப்புறம் குல்குனிதா அந்த மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஒடிசி ஃபோக் அண்ட் டான்ஸ் தான் வரும், தமசா வராது. அதே இந்த ஃபோக் டான்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒடிசால சட்ரான்னு வரும். இதெல்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் Kodava harvest harvest festival celebrate in chants of Poli Poli Deva. Poli Poli Deva ஒன்றும் கிடையாது. போலி போலி தேவா இது வந்து ஒரு கன்னடம். இது நம்ம தமிழ் எப்படின்னா பொலியும் பொலியும் தேவா, அதாவது நம்மளுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மலையை பொலிய சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த கர்நாடகாவில் சொல்லுவாங்க. எந்த ஒரு கடவுளை பார்த்தோன்னா இகுத்தப்பா, இகுத்தப்பாக்கு அது ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது யாருன்னா இந்த கம்யூனிட்டி ஆர் ட்ரைபல்னு சொல்லலாம். அதுக்கு ஆன்சர் வந்து புத்தேரி. அந்த ஃபெஸ்டிவலில் தான் இது பண்ணுவாங்க. Putheri is the main main harvest festival of the Kodava people of Coorg. Coorg வந்து ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் இன் கர்நாடகா. அங்கே என்னன்னா name the means new rice, புது அரிசி, ஆஸ்கிங் ஃபார் ப்ராஸ்பரிட்டி. பொலியும் பொலியும் நம்ம சொன்னோம்னா அதுதான். Lord Igguthappa the rain and harvest god, simple. அதுக்கப்புறம் இந்த கம்பாலான்னு சொல்லும்போது அந்த பஃபோலோ ரேஸு, கலிப்போத்துன்றது அனதர் கொடுவா ஃபெஸ்டிவல் தான். அது எதுக்குன்னா weapon and arms celebrated after paddy transplantation, அந்த அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம். அப்போது பிஃபோர் ஹார்வெஸ்ட்னா பூத்தேரி, ஆஃப்டர் ஹார்வெஸ்ட்னா கலிபோத். இது ரெண்டுமே யாருக்கு கொண்டாடுறாங்க? கொடவா ஃபெஸ்ட் கொடவா கம்யூனிட்டி. ஓகே, அடுத்த statement based question. Tamasha dance எங்கே ஆடுறாங்க? மகாராஷ்டிரா, நம்ம இப்போ தான் பார்த்தோம். இந்த மராத்தி ஃபோக் தேட்டர் தச்சு இந்த வில்லேஜ் த சிங்கா, கரெக்டு தான். ஏன்னா மராத்தி ஃபோக் தான் வந்து அந்த தமசா. Kolkati community is traditional linked in Tamasha troupes, ரெண்டுமே கரெக்டு தான். இந்த ரெண்டு கம்யூனிட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த டான்ஸை. எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாம். The Marathi folk theatre form performed year round traditional the festival of spring festival of Simanga, Holi, அந்த கலர் பூசுறது. அதுக்கப்புறம் Kolati community is the one of the nomadic. நோமாண்டிக்னா என்னன்னா நாடோடிகள், நாடோடிகள்.
நாடோடிகள். அவங்க தான் வந்து இந்த மகாராஷ்டிராவில் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. இந்த ஃபெஸ்டிவலை ரொம்ப இந்த டான்ஸ் மூலமாக கொண்டாடுறாங்க. அதர் கம்யூனிட்டிஸும் கொண்டாடுறாங்க, மகாராஸ் அண்ட் மங்காஸ். அடுத்து பதிமூணாவது question, dance from Ka Shad Suk Mynsiem. Ka Shad Suk Mynsiem எந்த thanks giving dance community பண்ணுறாங்கன்னா காசி. கா ஃபார் காசி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா மேகாலயா மக்கள் காசின்னு ஒரு ட்ரைப் தான் அதை கொண்டாடுறாங்க. இதோடைய மீனிங் என்னன்னா டான்ஸ் ஆஃப் ஜாய்ஃபுல் ஹார்ட், ரொம்ப சந்தோஷத்தோட இருதயத்துல நன்றி செலுத்துறாங்க. அப்போ ஹாஹோ, அப்பாத்தனி அண்ட் அடி இந்த மேஜர் ட்ரைபல்லாம் என்ன கொண்டாடுறாங்க, எங்க இருக்காங்கன்னா நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேசில் இருக்காங்க. அவங்க அவங்க ஊர்ல இருக்கிற டிஃப்ரெண்டான டான்ஸை கொண்டாடுறாங்க, டிஃப்ரெண்ட் ஃப்ரம் காசி ட்ரெடிஷன். இதுதான் வந்து காசி ட்ரெடிஷன் அந்த காஷாத் ஷூக் டான்ஸ் இதுதான். ஓகே, இன்னைக்கு நம்ம பதினஞ்சு கொஷின் பார்த்துருக்கோம். நாளைக்கு ஃபைனல் பார்ட். இப்போ நம்ம பார்த்த கொஷின் எல்லாமே செப்டம்பர் டுவெல் டு செப்டம்பர் டுவெண்ட்டிக்குள்ளே கேட்ட சிஜிஎல் கொஸ்டின் தான். நம்ம அப்கமிங் டேஸில் நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கொண்டு வரேன். அதுதான் ஃபைனல் பார்ட்டாக இருக்கும் இந்த மியூசிக் ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் டான்ஸு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வேணால் நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.